கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் நல்லவர், அவர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. லூக்கா சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனம். அவர் எருசலேமுக்கு பிரயாணமாய் போகும்போது பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் உபதேசம் பண்ணி கொண்டு போனார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை. வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய வாழ்க்கையை குறிக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்மை தேறினவனாய் தகுதியுள்ளவனாய் நிறுத்தும்படிக்கு பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் அடங்கிய புத்தகம்தான் இந்த பரிசுத்த வேதாகமம். இதை வாசிக்கிறவர்கள், கேட்கிறவர்கள், கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எருசலேமுக்கு பிரயாணமாய் போகும்போது பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் உபதேசம் பண்ணி கொண்டு போனார். எருசலேமுக்கு எதற்கு போகிறார் என நமக்கு தெரியும். வேத வாக்கியங்களின்படி அவர் பாடுபட்டு மரணம் அடைய போகிறார். இன்னும் சொல்ல வேண்டுமானால், இந்த பூமியிலே மனுஷகுமாரனாய் வாழ்ந்து அந்த ஓட்டம் முடிய போகிறது. அவர் எருசலேமை நோக்கி பயணிக்கிறார். நாமும் அந்த பரம எருசலேமை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அவர் போய்கொண்டிருக்கும் போது என்ன செய்து கொண்டு போகிறார் பாருங்கள். கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் உபதேசம் பண்ணி கொண்டே போனார். அவருடைய ஓட்டம் எருசலேமை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அந்த ஓட்டத்திலே அவர் சும்மா போகவில்லை, விருதாவாய் போகவில்லை. அவருக்கு ஒப்புவிக்கப்பட்டதை அவர் நிறைவேற்றி கொண்டே போகிறார். மார்க்கு சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி எட்டாவது வசனத்துல சீஷர்களிடத்துல இயேசு சொல்லுவார், அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டுமாதலால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள், இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி அவர் புறப்படுகிறார். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. இந்த பூமியிலே நமக்கென்று ஒரு ஓட்டம் தேவன் நியமித்திருக்கிறார். கிருபையாய் நம்மை ரட்சித்திருக்கிறார். நாம் அந்த பரம எருசலேமை நோக்கி புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம். என்ன செய்து கொண்டு போகிறோம் என்பது ரொம்ப முக்கியம்.
நமக்கு ஒப்புவிக்கப்பட்டதை நாம் செய்கிறோமா என்பது மிக அவசியம். எப்படியும் ரட்சிக்கப்பட்டாச்சு, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, அபிஷேகம் பண்ணப்பட்டாச்சு, இனி எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகும்போது அங்கே போயிடலாம் என்று தயவு செய்து யாரும் எண்ணி விடாதிருங்கள். நமக்கு ஒப்புவிக்கப்பட்டதை நாம் செய்கிறோமா என்பதில் மிகவும் கவனம் தேவை. அவருக்கு ஒப்புவிக்கப்பட்டதை அவர் செய்கிறார். அவர் எதற்காக இந்த பூமியிலே வந்தேன் என்கிற நிச்சயம் அவருக்கு இருந்தது. அவருக்கு ஒப்புவிக்கப்பட்டதை அவர் செய்கிறார். அவர் பிரசங்கம் பண்ணிக்கொண்டே போகிறார். நமக்கென்று ஒரு அழைப்பை தேவன் வைத்திருக்கிறார். நமக்கென்று அதற்கேற்ற கிருபைகளையும் தேவன் தந்திருக்கிறார். அதை அறிந்து புரிந்து அவருடைய சித்தத்தை செய்து கொண்டுதான் நாம் அவரிடத்திலே புறப்பட்டு செல்ல வேண்டுமே அன்றி சும்மா செல்லக்கூடாது. வெறுங்கையாய் அவருடைய சமூகத்திலே ஒரு நாளும் போகக்கூடாது. இந்த காரியத்தை குறித்த நிச்சயமும் தெளிவும் உணர்வும் தேவை என்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே இந்த சத்தத்தை நம்மிடத்திலே கேட்க வைக்கிறார். ஆமேன். தமஸ்குவை நோக்கி புறப்பட்டு செல்லுகிறான் பவுல். அவன் அறிந்தான், நான் சரியாய்தான் போய்க் கொண்டிருக்கிறேன். கிறிஸ்து அவனை சந்தித்து என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்கிறார். ஒரு காரியம் அப்படி என்றால் தெளிவாய் தெரிகிறது. தேவ சித்தத்துக்கு மாறானதை ஒருவன் செய்ய புறப்படும் போது அவன் தேவனை துன்பப்படுத்துகிறான். உடனே பவுல் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெபிக்கிறான், சித்தத்தை அறிந்து கொள்ளுகிறான், சித்தத்தை செய்கிறான், ஓட்டத்தை வெற்றியுடன் ஓடி முடிக்கிறான். இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு பிரயாணமாய் போகும்போது சித்தத்தை செய்து நிறைவேற்றி கொண்டுதான் போனார். சிலுவையிலே அவர் சொன்ன கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? முடிந்தது. என்ன முடிந்தது? நான் நிறைவேற்றும்படி இந்த பூமியிலே எனக்கு என் பிதா என்னென்ன காரியங்களை கொடுத்தாரோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றி முடித்து விட்டேன். அதே போலதாங்க நானும் நீங்களும் செய்யும்படிக்கு நமக்கென்று ஒரு ஓட்டத்தை வைத்து நமக்கென்று காரியங்களை தேவன் நியமித்திருக்கிறார். ஒரு நாளையும் வீணாக்காமல், தேவன் தருகிற எந்த ஒரு தருணத்தையும் விருதாவாக்காமல் சித்தமறிந்து செயல்படுவோம். நித்தியத்திலே மிகுந்த பலனை சுதந்தரிப்போம். கர்த்தர் அப்படியே நம்மை நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எவ்வளவு அருமையான அடிச்சுவடை எங்களுக்கு வைத்து சென்றிருக்கிறீர். நீங்க தான் எங்க மாதிரி ஆண்டவரே. உம்மை பின்பற்றி அப்பா எங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டதை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.